அப்துல்லா காஷிபி ஹசரத் அவர்களை வரவேற்புரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمد ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபையால் நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசுவதற்கும் கேட்பதற்கும் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த மஜ்லிஸை ஆக்கி வைத்திருக்கின்றார். இந்த மஜ்லிஸ் சம்பந்தமாக பேச ஆரம்பிச்சதிலிருந்து கிட்டத்தட்ட 3 வாரத்துக்குள்ள தான் இந்த எல்லா ஏற்பாடும் நடந்துச்சு. இந்த 3 வாரத்துக்குள்ள ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது விழா நடத்துவது, அது பேச்சாளர் அழைப்பதிலிருந்து இந்த வருடம் மிக முக்கியமாக சலவாத் மஜ்லிஸ். போன வருஷம் சலவாத் மஜ்லிஸ் சபையிலேயே ஓதி துவா செஞ்சோம். இந்த வருஷம் அதிகப்படியாக 1 கோடி சலவாத்துகளாக ஓத வேண்டும் என்பதாக மஷூரால முடிவாகி அதையே நம்ம மக்கள்கிட்ட சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1 கோடி சலவாத்துகளை ஓதுவதற்கான வாய்ப்பை நமக்கும் நம்முடைய ஊரார் அனைத்து நல் மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்களுடைய பள்ளிவாசனுடைய தலைவர் AS Farooq ராஜா அவர்களையும், முன்னிலை வைக்கக்கூடிய MK கனாய் பிச்சை அவர்களையும், PJ Nassar Maideen அவர்களையும், A Abu Tahir அவர்களையும், H Hyder Babu அவர்களையும், S Abdul Razak அவர்களையும், N ராஜா ஹுசேன் அவர்களையும், இன்னும் நம்முடைய மஜ்லிஸினுடைய எப்போதெல்லாம் உதவி என்று கேட்கப்படுகிறதோ அப்பெல்லாம் உதவி செய்த நல்ல உள்ளங்களையும், கிராத் ஓதிய மௌலவி ஏ அக்தர் பர்வேஸ் மஹதி அவர்களையும், துவக்குறை ஆற்றளிக்கக்கூடிய எங்களுடைய உஸ்தாத் மௌலவி ஹாஃபில் எம் சையத் அலி ஃபைசி ஹசரத் அவர்களையும், இன்னும் வாழ்த்துறை வழங்க இருக்கக்கூடிய மௌலவி ஹாஃபில் எம் முகமது நசீருத்தீன் அன்வாரி ஹசரத் அவர்களையும், இன்னும் இந்த மஜ்லிஸுக்கு சிறப்பு வருகை தந்துள்ள எங்களுடைய உஸ்தாத் ஹசரத் கிப்லா SS Ahmad Fazil Baqavi தாமத் பரக்காத்தும் அவர்களையும், நன்றியுரை ஆற்றக்கூடிய எங்கள் மஜ்லிஸுடைய தகுதிமிக்க பொருளாளர் எம் முகமது யாசர் அரபாத் வைசி ஹசரத் அவர்களையும், இன்னும் நம்முடைய ஜமாத்தை சார்ந்த நம்முடைய ஊராரை சார்ந்த அனைத்து நல்ல உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். அஹ்ல வசஹலா வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.